வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய thirupalliyezhuchi பாடல் 9. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே, உனதொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, கடலமுதே கரும்பே விரும்படியாரென் நகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: விண்ணில் வாழும் தேவர்களும் அணுகவும் முடியாத மேலான பொருளாயுள்ளவனே, உன்னுடைய தொண்டினை செய்கின்ற அடியார்களாகிய எங்களை மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, பரம்பரை அடியாராகிய எங்களுடைய கண்ணில் களிப்பை தருகின்ற தேன் போன்றவனே, கரும்பு போன்றவனே, அன்பு செய்கின்ற அடியவரது எண்ணத்தில் இருப்பவனே, உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக.